வணக்கம் நேர்களே. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிக சிறந்த பலசாலி நீதான். இந்த ஒரு நல்ல சிந்தனையுடன் இன்றைக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வழக்கம் போல் இன்றைக்கும் நான் உங்களுக்காக சில டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது ஒரு சூப்பரான டிப்ஸ், உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, என்ன தான் ஓடி ஓடி உழைச்சாலும் எதுவுமே வீட்டில் மிச்சம் இல்லை, எதுவுமே என்னால் சேர்க்க முடியலைன்னு கவலையோடு இருக்கிறவங்களுக்காக நான் தேடி பிடிச்சி நம் முன்னோர்கள் சொல்லி போன பல விஷயங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வத்துக்கு குறைவே இருக்காது. சரி, இனி நாங்கள் அது என்ன விஷயம்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், காலையில் நீங்கள் எழுந்திரிச்ச உடனே உங்கள் உள்ளங்கையை நீங்கள் பார்க்கணும். அப்படி நீங்கள் உள்ளங்கையை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா செல்வம் பெருக தொடங்குமாம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்திரிச்ச உடனே உங்கள் உள்ளங்கையை தான் பார்க்குறீங்க, சரியா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணத்தை நாங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது, கடனாகவோ இல்லாட்டி தர்மம் பண்ணணும்னு நினச்சி கொடுக்கும்போதோ, காசு பணத்துல தலைப்பக்கம் வந்து நம்ம பக்கம் பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த காசு போன வேகத்திலேயே திரும்ப உங்ககிட்ட வருமாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மல்லிகை, முல்லை, தாமரை போன்ற நறுமணம் வீசுகிற மலர்களை இருக்கிற இடத்துக்கிட்ட வைக்கணுமாம். டெய்லி புதுசு புதுசாக வைக்கணுமாம். அப்படி நீங்கள் வச்சீங்கன்னா இது நறுமணம் உள்ள மலர்கள்ன்றபடியால் லக்ஷ்மி வந்து அங்கே குடியேறுவாங்களாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் உருவம் பதித்த டாலர் இல்லாட்டி ஐந்து ரூபாய் நாணயம், இதை நீங்கள் உங்களோட பர்ஸில் வச்சீங்கன்னு சொன்னாலும் பணத்துக்கு குறைவு இருக்காதாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிடும்போது நமது நம்மளோட இடக்கை வந்து எப்போதுமே வட்டிலையை தொட்டு கொண்டு தானே இருக்கணும் மேம். அதோட நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முதல்ல நீங்கள் உங்கள் முதுகை தான் துடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முகத்தை துடைக்கணும் மேம். அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல நம் மூதேவி தானே குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உடலில் இடம் பிடிப்பாங்களாம், அதுக்கப்புறம் தானே லக்ஷ்மி வருவாங்களாம். அதனால நாங்கள் முதுகை துடைச்சிட்டு தான் முகத்தை துடைக்கணும். அப்படி துடைச்சாதான் மூதேவி நம்மளை விட்டு போவாங்கன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர், ஊசி இது எல்லாத்தையுமே நாங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது, அவங்க எங்ககிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படி நாங்கள் செய்கிறதால நான் அவங்க கொண்டு போகிற அந்த பொருட்களோட நம் செல்வங்களும் போயிருமா. அதனால இனிமேல் யாரும் இரவு டைமில் அப்படிலாம் செய்யாதீங்க, சரியா? அப்புறம் என்னென்னு சொன்னால், எரியிற குத்து விளக்கை வந்து தானாக அணையையும் விடக்கூடாது, நீங்கள் ஊதியும் அணைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் புஷ்பத்தினால அணைக்க வேண்டும். அப்படி அணைச்சாலும் உங்களோட வீட்டை செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போடுற ஆடைகளை உடுத்தி கொண்டு தைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் தைக்கிறதால அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், மூதேவியை நாமளே நம்ம வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரி அர்த்தமா. அது மட்டும் இல்லைங்க, எந்த காரணத்துக்காகவும் உப்பை தரையில் சிந்த விடவே கூடாதாம். அதோட அரிசியை கழுவுற டைமில் கூட தரையில் சிந்தாமல் தானே கழுவணுமா. இப்படி நீங்கள் செய்கிறதால கூட செல்வம் உங்களோட விட்டு போகாமல் செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காமன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செந்தாமரை மீது அமர்ந்திருக்கின்ற தெய்வங்களை வழிபடணுமா. அப்படி நீங்கள் வழிபடுறதால பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குபேரனுக்கு தாமரை திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டாலும் பணம் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆந்த படத்தை நீங்கள் தொடர்ந்து பார்த்தாலும் பணம் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஜோடி கழுத படம், அப்புறம் ஓடுற வெள்ளை குதிரை படம் அடிக்கடி இதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் பணம் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, வேறு என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சரியா? வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்கணுமாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏன் அந்த வெள்ளை புறாக்களை வளர்க்கணும்னு சொன்னால், நம்ம வெள்ளை புறாக்களை வளர்க்குறதால பணத்தட்டுப்பாடு நம்மளை விட்டு நீங்கி செல்வாம்னு சொல்லியிருக்காங்க. அதோட வீட்டில் நாங்கள் ஏற்ற காமாட்சி விளக்குல டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றினால் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுமாம்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டில் பலவிதமான ஊறுகாய்களை வச்சுக்கொள்ளணுமா. நாம் ஏன் அந்த பலவிதமான ஊறுகாய் வச்சுருக்கணும்னு சொன்னால், குபேரன் வந்து ஒரு ஊறுகாய் பிரியறான். அதனாலேயே நம்ம பலவிதமான ஊறுகாவை வச்சுருந்தோம்னா குபேரன் சம்பத்து வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமிக்கு இளஞ்சிவ நிற வஸ்திரம் சாத்தி வழிபட வேணுமாம். அப்படி நீங்கள் வழிபட வசியம் உண்டாகி செல்வ வரத்து வந்து சேருமாம்னு சொல்லியிருக்காங்க.